செகண்ட் இயர் படிக்கிறேன். அன்னைக்கு சாதாரணமா ஒரு மெடிக்கல் கேம்ப் நினைச்சு தான் நாங்க போனது. ஆனா அவங்க எங்களை விடவே இல்லை. போய் பேசுங்க பேசுங்க, கண்டிப்பா நீங்க பேசியே ஆகணும்னு கம்பல் பண்ணி தான் பேச வச்சாங்க. அவங்க பேட்டி கொடுக்கலன்னா மாத்திரை எல்லாம் கொடுக்க மாட்டோம் சொல்லி சொன்னாங்க. அப்ப அன்னைக்கு நாங்க பேச மாட்டோம், பேட்டி கொடுக்க மாட்டோம் சொல்லியிருந்தா மாத்திரை புடுங்கிடுவாங்களோ சொல்லி தான் நாங்க அன்னைக்கு பேட்டி கொடுத்தது. யாரையும் விடவே இல்லை. மொத்தமா இருக்கிறவங்க எல்லாருமே பேசு பேசுன்னு கம்பல் பண்ண வச்சு, அது அந்த வார்த்தை கூட நாங்க பேசல, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாத்தையும் வீடியோ எடுத்தாங்க.
அவங்க சொல்லி கொடுத்தனால தான் நாங்க பேச வேண்டியதாயிடுச்சு. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி RSS பத்தி ஒரு விஷயமும் தெரியவே தெரியாது.
எங்களுக்கு
அவங்க தான் வந்து RSSக்கு நன்றின்னு சொல்ல வச்சதே அவங்க தான். நீங்க கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும், இந்த மாதிரி சொல்லுங்க சொல்லிட்டு அது எல்லாமே சொல்லி கொடுத்ததே அவங்க தான். RSSக்கு நன்றின்னு நீங்க சொல்லுங்க சொல்லிட்டு அவங்க தான் அந்த வீடியோ நிக்க வச்சு அவங்க சொல்ல சொன்னாங்க. எல்லா சேனல்லையும் போடுற சொன்னாங்க. சன் டிவி, பாலிமர் எல்லா சேனலும் கண்டிப்பா வரும் இந்த இது நியூஸ்.
பாலிமர் டிவி
அதனால வந்துட்டு ஆனா மெடிக்கல் கேம்ப் வச்சது நாங்க கண்டிப்பா நாங்க போடுறோம், எல்லா நியூஸ்ல கண்டிப்பா வரும், நீங்க வந்து இது பண்ணுங்க சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
எல்லாரும் இந்த மெடிக்கல் கேம்ப் வச்சுட்டு போடுறாங்க.
RSS வந்து ஹிந்துவோட அமைப்புன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் பேர் மாதிரி நினைச்சோம். எங்க டிஆர்ஜி ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு, அந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து வந்து பண்றாங்க தான் நாங்க நினைச்சோம். ட்ரிபிள் எம் மாதிரி நாங்க RSS நினைச்சுக்கிட்டோம். பக்கத்துல நின்னது எங்க அம்மாவே கிடையாது. அவங்க எங்க அம்மாவே இல்லவே இல்ல. ஒருத்தர் மட்டும் இல்ல, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க ரொம்ப கம்பல் பண்ணாங்க. அந்த RSSக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னதை வந்து அது நான் வேணுட்டே சொல்லல, அவங்க தான் சொல்ல வச்சாங்க. ரொம்ப.